நான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தூத்துக்குடி மாநகர் மாவட்ட கழக செயலாளர் ஜானியல் சாலமன் மணிராஜ். இன்னைக்கு மே 22 தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு மிகுந்த துக்கமான நாள். தூத்துக்குடி மக்கள் நல்ல ஒரு காற்றை சுவாசிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு 15 அப்பாவி பொதுமக்கள் தங்களுடைய சுவாசத்தை தந்து தூத்துக்குடியை காப்பாற்றின, தூத்துக்குடியினுடைய சுவாசத்தை காற்றை தூய்மைப்படுத்தின ஒரு நல்ல நாள். அவங்களுடைய தியாகம் அளப்பெரியது. அவங்களுடைய தியாகத்தின் அடிப்படையில் இன்னைக்கு தூத்துக்குடி மக்கள் ஒரு நல்ல காற்றை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் அவர்கள் ஸ்டெர்லைட்டினுடைய எதிர்த்து முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சி களத்திற்கு வந்தது என்றால் அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். எங்களுடைய பொதுச் செயலாளர் 2018 ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தூத்துக்குடியில் நடத்தினார். அதனுடைய விளைவாகத்தான் ஸ்டெர்லைட் இன்று மூடப்பட்டு தூத்துக்குடி மக்கள் ஒரு நல்ல சுவாசத்தை சுவாசிக்க இன்னைக்கு ஸ்டெர்லைட் உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஸ்டெர்லைட் சென்றாலும் இந்த மக்களுடைய உணர்வுகளை நீதிமன்றம் மதித்து ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக பூட்டி வைத்திருக்கிறது. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அப்போதைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமாய் இப்போ இருக்கிற திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் தூத்துக்குடி ஸ்டெர்லைட் துப்பாக்கிச் சூட்டிற்கு காரணமான அனைவர் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும், அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும், அவர்களுக்கு உத்தரவிட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படும் என்ற ஒரு பொய்யான வாக்குறுதியை தந்தார். கிட்டத்தட்ட 21 பதவியேற்று 4 வருடம் காலம் நிறைவு பெற்றும் இன்று வரை அதை பற்றி ஒரு சின்ன ஒரு ஆக்கப்பூர்வமான காரியத்தை கூட திராவிட முன்னேற்ற கழகம் செய்யலை. உச்சநீதிமன்றம் ஸ்டெர்லைட்டை நிரந்தரமாக தடக்க தடை விதித்த போதிலும் தமிழக அரசு அதை அப்புறப்படுத்த அந்த இடம் சிப்காட் இடம், தமிழ்நாடு அரசுக்கு உள்ள இடம் சிப்காட் இடம், அந்த இடத்த தமிழ்நாடு அரசிட்ட ஒப்படைக்க எந்த ஒரு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையிலும் தமிழ்நாட்டை அரசு அந்த இடத்தை மீட்டெடுப்பதற்கு இன்று வரை எந்த ஆக்கப்பூர்வமான நடவடிக்கையிலும் எடுக்கவில்லை. இதிலிருந்தே ஏதோ மர்மம் இதற்கு பின்னாடி ஒளிந்திருப்பது போல ஒரு தெரிகிறது. கடந்த வாரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவருடைய சகோதரியும் தூத்துக்குடிய நாடாளுமன்ற உறுப்பினருமான திருமதி கனிமொழி கருணாநிதி அவர்கள் இடத்துல ஸ்டெர்லைட் ஆதரவு கூட்டமைப்பினர் ஒரு மனுவை போய் கொடுத்துருக்காங்க, ஸ்டெர்லைட்டை திறக்கணும்னு சொல்லி. அது மிகவும் வருந்தக்கூடிய செயல், அது தூத்துக்குடி மக்களை துக்கப்படுத்தக்கூடிய ஒரு செயல். அதை அந்த அம்மா வந்து அவங்களுடைய முகாம் அலுவலகத்துக்கே சென்று அவங்க அந்த ஸ்டெர்லைட் ஆதரவு இயக்கம் போய் சந்தித்தது ஏதோ அதில் ஒரு மர்மம் இருப்பதாக தெரிகிறது. 2 அமைச்சர்களும் அந்த நேரத்தில் அந்த திருமதி கனிமொழி கருணாநிதி எம்பி அவர்களோடு இருந்திருக்காங்க. அதில் என்ன மர்மம் இருக்குது, அதுக்கு யார் திராவிட முன்னேற்ற கழகம் அதற்கு ஸ்டெர்லைட்டை திறக்க முயற்சி எடுக்கிறதா என்பது எங்களுக்கு தெரியல.
அப்படி ஒரு சூழ்நிலை வருமானால் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஸ்டெர்லைட்டை அப்புறப்படுத்த அந்த நிலத்தை வாங்குவதற்கு தயாராக இல்லை என்றால் கூடிய விரைவிலே எங்களுடைய பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்களிடம் அனுமதி பெற்று ஸ்டெர்லைட் ஆலையை அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டத்தை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் முன்னெடுக்கும். அப்படி ஒரு